வணக்கம் அனைவருக்கும், நான் Rahul Singaravel. ஜோதிடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் எது அப்படின்னா காரகத்துவங்கள். இந்த காரகத்துவங்கள் சார்ந்த விஷயத்த மக்கள் தவறாக புரிந்து கொள்வது ரொம்ப சகஜமாயிடுச்சு. காரணம் என்ன அப்படின்னா, அவங்கவுங்களுக்கு எது ரொம்ப ரிலேட்டபிளா இருக்கோ அது கூட முடிச்சு போட்டுக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம காரகத்துவங்கள் பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். அப்படி இருந்தும் அதுக்கு உண்டான சந்தேகங்கள் தீர்ந்த பாடா இல்லை. இன்னைக்கு ஒரு அன்பர் ஒருத்தர் ஒரு சந்தேகம் கேட்டிருக்கிறாரு. அதுக்குண்டான விளக்கம் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி திரு விஷால் ஐயா அதுக்கு ஒரு விளக்க உரை அப்படின்றத கொடுத்துருக்கிறாரு. முதல்ல அந்த விளக்க உரை என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு நம்மளோட கருத்து என்ன அப்படின்றது இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் காரகத்துவங்களை எப்படி எடுக்கலாம், அதுக்கு பின்னாடி உள்ள லாஜிக் என்ன அப்படின்றத இந்த பதிவில் நான் சொல்ல போறேன். ஸோ இதுக்கப்புறம் யார்கிட்டையும் போய் நீங்கள் ரொம்ப டவுட்லாம் கேட்க வேண்டியதில்லை. சார் இது என்ன வரும், அது என்ன வரும், இது என்ன காரகத்துவம், அது என்ன காரகத்துவம்னு ரொம்ப டவுட்லாம் கேட்க வேண்டியதில்லை. அதுக்கு உண்டான லாஜிக் நான் சொல்லிடுறேன். இதுக்கப்புறம் காரகத்துவங்களை நீங்களே எடுக்க பழகிக்கோங்க. சரி வாங்க வீடியோ பதிவுக்குள்ளார போகலாம்.
ஆ வணக்கம். நாய் வளர்த்துறது சுக்கிரன் கர்மா சார்ந்தது அப்படின்னு ராகுல் சார் இந்த வீடியோவில் சொல்லியிருக்காங்க. அது எப்படி, அதை பற்றி கொஞ்சம் கூட எக்ஸ்ப்ளனேஷன் யாருக்காவது தெரிஞ்சுன்னா அவங்க குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நாயை இப்போ நம்ம வந்து எதுக்காக வளர்த்துறோம் அப்படின்னு வச்சா ப்ரொடெக்ஷனுக்காக வளர்த்திட்டு இருந்தாங்க முன்னாடி. நாயை பாதுகாப்புக்கு யூஸ் பண்ணுறதுனால அது சனி கர்மா யூஸ் பண்ணல சொல்லலாம், வீட்டில் வளர்த்துறதுனால. கால்நடைகளுக்கு எல்லாமே சந்த சந்திரன் கர்மா தான் வருது. ஏன்னா அந்த கால்நடைகள்ல இருந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஒரு பொருள் அதுலேருந்து கிடைக்கிது, பால் அந்த மாதிரி. அப்போது இதை நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிறது? யாராவது தெரிஞ்சால் கிளியர் பண்ணுங்கள், எப்படி சுக்கிரன் கர்மாவும் நாயும் கனெக்ட் ஆகுதுன்னு.
கால்நடைகள் வந்து டொமஸ்டிக் அனிமல் சார். நாய் பூனைலாம் வந்து பார்த்தீங்கன்னா பெட் அனிமல். நாய் பூனை வந்து டொமஸ்டிக் அனிமல் கிடையாது. அதை தான் அவர் வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணுறாரு. டொமஸ்டிக் அனிமல் கூட நீங்கள் சந்திர கர்மா வச்சுக்கலாம். பெட் அனிமலில் உங்களுக்கு பெட்டு அட்டாச்மெண்ட்ன்றதுனால சந்திரன் கர்மான்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஓகே. ஆனால் அதில் வந்து சுக்கிரன் கர்மா சம்மந்தப்பட்ட ஒரு கனெக்ட் இருக்குது. அதை பற்றி நான் இப்போ சொல்கிறேன். ஒரு டொமஸ்டிக் அனிமலை நம்ம பராமரிக்கிறதுக்கும் ஒரு பெட் அனிமலை நம்ம பராமரிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? டொமஸ்டிக் அனிமல் நம்ம வந்து எப்படி பராமரிப்போம்? அது வந்து உடல்நிலை சரியாக இருக்குதா, அதனுடைய செயல்பாடுகளில் இயல்பு இருக்குதா, இல்லை ஏதாச்சும் வித்தியாசம் இருக்குதான்னு பார்த்து நம்ம அதை உடனே கவனிப்போம். அதனுடைய உடல்நிலை, மனநிலை அதை வந்து சரியாக நம்ம கவனிப்போம். ஆரோக்கியத்தை வந்து கவனிப்போம். ஸோ இப்போ அதுக்கு தான் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். ஆனால் பெட் அனிமல்ன்றது அப்படி கிடையாது. நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். ஒரு பெட் அனிமலுக்கு நம்மளை விட நாம நமக்கு செலவு பண்ணிக்கிற, நாம நமக்கு மேக்கப் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அழகுன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு நம்ம கூட அவ்வளோ மெனக்கெட மாட்டோம். ஒரு பெட் அனிமலை வளர்க்குறவங்க அந்த அனிமலுக்கான, அது நாயோ பூனையோ, அந்த அந்த முடியை பராமரிக்கிறதுலேருந்து, அந்த அந்த விலங்கினுடைய அழகை பராமரிக்கிறதுலேருந்து, நகத்தை பராமரிக்கிறதுலேருந்து பார்த்து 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 செய்வாங்க. அதுவும் அந்த அந்த பெட் அனிமல் வந்து அவங்க பார்க்கும்போதும் சரி, வெளியிலேருந்து யாராச்சும் வீட்டுக்கு வரவங்க பார்க்கும்போதும் சரி, அப்படியே பல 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 பலன்னு இருக்கும். உண்மையா ஒரு பெட் அனிமலை வச்சு மெயின்டைன் பண்றவங்க. இது நார்மல் பீப்புளே இருக்கும். இன்னும் மீடியா சைடு ஆட்கள்லாம் கேட்கவே வேண்டாம். எனக்கு தெரிஞ்சு நிறைய வீடு, நிறைய பணக்கார வீடுகள், நிறைய அந்த சினிமா சினி உலகத்தை சேர்ந்தவங்க, மீடியா உலகத்தை சேர்ந்தவங்க, டைரக்டர், ப்ரொடியூசர் அந்த மாதிரி. அப்படி இல்லைன்னா ஜென்ரலாக பணக்காரங்க இருப்பாங்க இல்லைங்களா, கொஞ்சம் ஹைஃபை லைஃப் வாழ்வாங்கல்ல, ஐம்பது கோடி நூறு கோடி அந்த மாதிரி வச்சிருக்கவங்க. அவங்கெல்லாம் இந்த பெட் அனிமல் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பெட் அனிமலுக்கு செலவு பண்றது அவங்களுக்கு கூட அவங்க செலவு பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு ஹேர் கட்டுக்கு இருபதாயிரம் முப்பதாயிரம். நம்மெல்லாம் அதிகபட்சம் என்ன செய்யும், சலூன் கடைக்கு போனால் நூறு ரூபாய்க்கு முடி வெட்டுவோமா? சரி, மிஞ்சி மிஞ்சி போனால் நூற்றி இருபது ரூபாய்க்கு முடி வெட்டுவோமா? ஆனா ஒரு நாய்க்கு முடி வெட்டுறதுக்கு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு கொஞ்சம் கூட வருத்தமே இருக்காது. அதை அதை அழகு பார்க்கறதுல அவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தம், அவ்வளோ ஒரு திருப்தி. அந்த பெட் அனிமலுக்கு அவங்க அட்டாச் ஆகிறது, அந்த அட்டாச்மெண்ட் வேணா நீங்க சந்திரன் கர்மான்னு வச்சுக்கலாம். ஆனா முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா இந்த டொமஸ்டிக் அனிமலை விட இந்த பெட் அனிமலுக்கு அழகு சார்ந்து அவங்க நிறைய செலவு பண்ணிட்டே இருப்பாங்க. அழகு சார்ந்த பராமரிப்பு நிறைய இருந்துகிட்டே இருக்கும். நீங்க இந்த தொடர்ந்து கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். என்ன பணக்கார வீடுகள்ல அதுக்கு தகுந்த மாதிரி செலவு பண்ணுவாங்க, ரொம்ப லாவிஷா செலவு பண்ணுவாங்க. பியூட்டி பார்லர்லாம் கூட்டு போவாங்க, ஸ்பாக்கெல்லாம் கூட்டு போவாங்க. அதுவும் சாதாரண ஸ்பாக்கெல்லாம் கூட்டு போக மாட்டாங்க. கொஞ்சம் மிடில் கிளாஸ், மிடில் கிளாஸ்க்கு கீழே இருக்கிறவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி செலவு பண்ணுவாங்க. எப்படின்னா அந்த அதுக்குன்னு தனி ஷாம்பு, அந்த ஷாம்புல பெஸ்ட் குவாலிட்டி, ஓகேங்களா. ஒரு அந்த முடியில ஒரு சின்ன அது ஒரு பொடுகோ இல்லை ஒரு இன்ஃபெக்ஷனோ சின்னதாக கூட வந்துடக்கூடாது, அதனுடைய அழகு கெட்டக்கூடாது, அப்படி பார்த்துப்பாங்க. ஸோ இப்போ அதுலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு சுக்கிரன் கர்மனுடைய விஷயம் தான் ஜாஸ்தி இருக்கும்.
ஓகே, இப்போ நம்மளோட பார்வை என்ன அப்படின்றத பார்ப்போம். அதுக்கப்புறம் எப்படி காரகத்துவங்களை எடுக்கலாம் அப்படின்றதுக்குண்டான லாஜிக்கை நான் ரொம்ப சிம்பிளாக சொல்லித்தர போகிறேன். இதுக்கப்புறம் நீங்களே காரகத்துவங்களை எடுக்கலாம். சரி, இப்போ இந்த அன்பர் அவர் கேட்கக்கூடிய அவர் எழுப்பக்கூடிய சந்தேகம் என்னவா இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாய்கள் வளர்ப்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து காவலுக்காக மட்டுமே வச்சுருந்தாங்க. ஸோ அப்படி வச்சிருக்கும் போது அது சனி கர்மா கீழே தானே வரும். ராகுல் சார் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கர்மா கீழே அது வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி அவரோட சந்தேகத்தை லாஜிக்காக அவர் எழுப்பியிருக்கிறாரு. ரொம்ப சூப்பரான ஒரு கொஷின். ஏன்னா அந்த கொஷின்லேயே பதில் இருக்குது. நான் பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறேன், நம்ம ஒரு பொருளை எதுக்காக பயன்படுத்துகிறோமோ அதன் அடிப்படையில் காரகத்துவங்களை எடுங்க. அந்த பொருள் என்ன அப்படின்றத பார்க்காதீங்க, அதை எதுக்காக பயன்படுத்துகிறோமோ அதன் அடிப்படையில் காரகத்துவங்களை எடுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். இப்போ இந்த கேள்வியில் அவர் ரொம்ப அழகாக டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறாரு. நாய்களை காவலுக்காகவும் நம்ம பயன்படுத்தி இருந்தோமே, அப்போ அது சனி கர்மாவா வராதா, இப்போ ஏன் அது சுக்கிரன் கர்மாவா வருது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு.
நாய்களை நீங்கள் காவலுக்காக மட்டுமே பயன்படுத்துறீங்க அப்படின்ற பட்சத்தில் அது நிச்சயம் சனியினுடைய கர்மாவுக்கு கீழே வரும். செக்யூரிட்டி காவல் அப்படின்றது சனியினுடைய கர்மாவுக்கு கீழே வரும். ஆனால் இன்னைக்கு பலர் நாயை எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, அது வந்து குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் மாதிரி, குடும்பத்தில் ஒரு அங்கம் மாதிரி. அதை நாயின்னு சொன்னாலே அவங்களுக்கு கோவம் வரும். அந்த அளவுக்கு அதை வந்து ஒரு ஃபேமிலியில் ஒரு மெம்பர் மாதிரி அடாப்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்களோட ஆசைக்காகவும் அவங்களோட இச்சைக்காகவும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றதுக்காக நாய் வளர்க்குறாங்களே தவிர அதுக்கு பின்னாடி வேற என்ன ஒரு காரணமும் அங்கே வந்து இல்லவே இல்லை. ஸோ அதை நீங்கள் பெட் அனிமலாக கன்சிடர் பண்ணும்போது அது சுக்கிரனோட கர்மாவுக்கு கீழே வந்துடும். சரி, இப்போ நம்ம ஊரில் நாய் மட்டும்தான் வளர்க்குறாங்களா பெட் அனிமலா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆமை வளர்க்குறாங்க, சிலர் பாம்பு வளர்க்குறாங்க, சிலர் கிளி வளர்க்குறாங்க. இந்த மாதிரி நீங்கள் என்ன பொருளை வேணாலும் கையில் எடுத்துக்கோங்க, ஆனால் அதை எதுக்காக பயன்படுத்துறீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களுக்கு காரகத்துவங்கள் அப்படின்றது டிஃப்ரென்ஷியேட் ஆகும். இந்த இடத்துல உங்களோட திங்கிங் அப்படின்றது ரொம்ப நல்லா இருக்கு. நாய்களை எதுக்காக பயன்படுத்தணும், காவலுக்காக பயன்படுத்தணும், அப்போ அது சனி கர்மா தானே அப்படின்னு ஒரு ஆங்கிள் யோசிக்கிறீங்க இல்லையா, அதுவே சரியான திங்கிங். அப்படி சிந்திக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல நீங்களே காரகத்துவங்களை ரொம்ப ஈஸியா எடுத்துடலாம். அண்ட் நான் சொல்ல இருந்த லாஜிக்கும் இதே தான். ஒரு பொருளை எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்றதன் அடிப்படையில் நீங்கள் பார்க்கும்போது, அப்படி நீங்கள் காரகத்துவம் எடுக்கும்போது அது சரியாக பொருந்தும். என்னிடம் பேசக்கூடிய அன்பர்கள் சிலர் என்னிடம் இதுக்கு வந்து வாக்குவாதம் பண்ணது உண்டு. ஒருத்தர் சண்டை போட்டார், சார் சமையல் அப்படின்றது உங்களுக்கு முழுக்க முழுக்க நெருப்பின் அடிப்படையில் செய்யறது சார், சமையல் அப்படின்றது முழுக்க முழுக்க செவ்வாயினுடைய காரகத்துவம் தான் சார் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டார். நான் லாஜிக்கலாக அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சார் சமைக்கிறதுக்கான பர்பஸ் என்ன, நெருப்பு இல்லாமல் சமைக்க முடியாது, அந்த லாஜிக்கை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் எதுக்காக சமைக்கிறோம்? சாப்பிட்றதுக்காக சமைக்கிறோம். உணவுப் பொருள் அப்படின்றது அடிப்படையில் உங்களுக்கு சந்திரனோட காரகத்துவத்துக்கு கீழே தான் வரும். அதில் வேணால் நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம். ரொம்ப காரமான உணவுகள் அப்படின்னா அது செவ்வாய் கர்மான்னு நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம். வெறும்னே cake items, pastry items, sweet items அப்படின்னு வரும்போது அது சுக்கிரனோட காரகத்துவம் அதில் கலந்துருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பிரதானமாக அங்கே சந்திரன் இருக்கும், சந்திரனோட சப்போர்ட்டிங் ஃபேக்டரா ஒரு செவ்வாயோ சுக்கிரனோ இருக்கும். இப்போ இந்த கேஎஃப்சி மாதிரி ஐட்டம்ஸு, வெளிநாட்டு உணவுகள், குறிப்பாக இந்த ஃப்ரைட் ஐட்டம்ஸ் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இப்போ கேஎஃப்சி உள்ள போயிட்டீங்கன்னா பெரும்பாலும் எல்லாமே ஃப்ரைடு தான், ஃப்ரைடு இல்லாமல் எதுவுமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஃப்ரைட் ஐட்டம்ஸ்னு பார்க்கும்போது அங்கே ராகுவினுடைய கர்மா வர்றதை நம்மளால பார்க்க முடியுது. இதை நான் எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணியும் அவருக்கு இந்த லாஜிக் அப்படின்றது பிடிபடலை. சரி, அதனால என்ன பண்ணேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவரையே போய் ஒரு பத்து சமயக்காரங்க, ரோட்டு கடையில் சமைக்கிறவங்களை எடுத்துக்கோங்க, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சமைக்கிறவங்களை எடுத்துக்கோங்க, யாரை வேணால் எடுத்துக்கோங்க, ஒரு பத்து சமையல்காரங்களோட ஜாதகத்தை வாங்கிக்கோங்க. அங்கே என்ன கர்மா அதிகம் சம்மந்தப்படுது அப்படின்றத பாருங்க. சந்திரன் கர்மாவா செவ்வாய் கர்மாவா அப்படின்னு பாருங்க.
இதில் நீங்கள் சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய கர்மா அதிகமாக வருது அப்படின்ற பட்சத்தில் நான் உங்களை வச்சுக்கிட்டே உங்களை பேட்டி எடுத்து நான் என்னோட சேனலில் நான் அப்லோட் பண்ணுறேன். அதில் எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. எனக்கு தேவை நாலேஜ், எனக்கு தேவை அறிவு. ஸோ அது உங்கள் மூலமாக வந்தாலும் சரி, யார் மூலமாக வந்தாலும் சரி, ஸோ உங்களோட கருத்து கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் வாங்க, நம்ம வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அந்த அன்பரும் போயிட்டு அவர் பத் நான் ஒரு உதாரணத்துக்கு சொன்ன பத்து ஜாதகத்தை பாருங்க அப்படின்னு அவர் அதுக்கு மேலே நிறைய ஆய்வு பண்ணி பார்த்துட்டாரு. அங்கே சந்திரனின் கர்மா தான் எல்லார் ஜாதகத்திலையும் சம்மந்தப்படுது. செவ்வாயினுடைய கர்மா ஏதோ ஒன்று ரெண்டு ஜாதகத்தில் சம்மந்தப்படுது, அதுவும் லக்னத்தில் சம்மந்தப்படுது. ஆறாம் பாவத்தோடவோ பத்தாம் பாவத்தோடவோ சம்மந்தப்படவில்லை. ஸோ இந்த மாதிரி காரகத்துவங்கள் அப்படின்ற ஒரு டாப்பிக்கை சுற்றி எனக்கு நிறைய பேரோட சண்டையும் நடந்திருக்கு, வாதமும் நடந்திருக்கு. ஆரம்பத்தில் சண்டைக்கு வந்தவங்களாம் பின்னாடி நண்பர்களாக தான் மாறி இருக்கிறாங்க. சமீபத்தில் கூட ஒரு அம்மா சொன்னாங்க, சார் கார்லாம் வந்து சுக்கிரன் தானே சார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னது காரு சுக்கிரனா? கார் எதுக்கு சுக்கிரன்? எதன் அடிப்படையில் இவங்க சுக்கிரன்னு சொல்கிறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ தான் அவங்க சொன்னாங்க, சார் நாங்கள்லாம் படிக்கும்போது காருனாலே சுக்கிரன் தான் சார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்து, ஓ இவங்க படிக்கும்போது அப்படின்ற பட்சத்தில் இவங்க எப்படியும் ஒரு இருபது முப்பது வருஷம் முன்னாடி படிச்சிருப்பாங்க. அப்போது ஊருக்கே ஒரு கார் தான் இருந்திருக்கும். ஸோ கார் அப்படின்றது ஒரு ஆடம்பரமான விஷயமா மக்களால் பார்க்கப்பட்டது. ஸோ அதன் காரணமாக அப்போ உள்ள ஜோதிடர்கள் இது ஒரு ஆடம்பர பொருள், காருன்றது ஒரு அத்தியாவசிய பொருள் கிடையாது, இது ஒரு ஆடம்பர பொருள்னு சொல்லி அப்படி அதை கிளாசிஃபை பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதன் காரணமாக அது சுக்கிரனா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நானும் அசியூம் பண்ணிக்கிட்டேன். நல்லா பாருங்க, போக்குவரத்துக்காக பயன்படுத்தக்கூடிய பொருள் கார். போக்குவரத்துக்காக பயன்படுத்தக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் அது ராகுவின் அடிப்படையில் ராகுவின் கீழே தான் வரும். நீங்கள் ஃப்ளைட் எடுத்துக்கோங்க, அதில் நீங்கள் வந்து இண்டிகோவில் நீங்கள் எக்கானமியில் போங்க, இல்லை எமிரேட்ஸில் ஃபஸ்ட் கிளாஸில் போங்க, எதில் போனாலும் உங்களுக்கு இன் ஜென்ரல் ஃப்ளைட்டு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகுவினுடைய கர்மாவுக்கு கீழே தான் வரும். சார் அப்போ சைக்கிள் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் ராகுவினுடைய கர்மாவுக்கு கீழே தான் வரும். நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிராவல் பண்ணுறதுக்கு எந்த ஒரு விஷயம் பயன்படுதோ அது ராகுவின் அடிப்படையில் தான் வரும். ஸோ எதுக்காக ஒரு விஷயத்தை பயன்படுத்துகிறோம் அப்படின்றத பாருங்க. அதன் அடிப்படையில் காரகத்துவங்களை எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு அது ரொம்ப சரியாக பொருந்தும். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். கர்மம் அறிந்து தர்மம் செய்வோம். நான் Rahul Singaravel. நன்றி.